அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த விசுவாச வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு. கடந்த 6 வருஷமாவே படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. எடுக்கிற முயற்சிகள் அத்தனையுமே தோல்வி அடைஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. ஏன் அப்படின்னா ஏழரை சனியில 6 வருஷம் ஆயிடுச்சு. அடுத்து வரக்கூடிய சனி பெயர்ச்சி அப்படின்றத பொறுத்தளவுக்கு 6/3/2026 அது வரையிலும் கொஞ்சம் சிரமம் இருக்கும். ஆனாலும் ஒரு சந்தோஷம் என்ன, கடந்த 6 வருஷத்துல பட்ட கஷ்டங்களுக்கு சனி பகவானை பொறுத்தளவுக்கு ராசியை விட்டு போகும்பொழுது, ராசிக்கு 2ஆம் இடத்தை விட்டு பான்ற போது, அதாவது ராசியில 2ஆம் இடத்துல இருந்தா அந்த சனிக்கு பேரு பாத சனி. பாத சனியில இப்ப இருக்க போறது இன்னும் ஒரு வருஷம் இருக்க போறாரு. கடந்த 6 வருஷமா அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு சின்னாபின்னப்பட்டு இருந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி மூலியமா சூரிய பகவானுடைய ஒளி எப்படி கிடைக்குதோ அதே போல ஒளி கிடைக்கும், ஒரு நல்ல ஒளி கீற்று கிடைக்கும். அப்ப மகர ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு ஏழரை சனி விலகும் பொழுது நல்ல காரியங்களை செய்வார். என்னென்ன நல்ல காரியங்களை செய்வார்? நீண்ட நாட்களாக திருமணம் தடையும் தாமதமும் ஏற்பட்டுக்கிட்டு இருந்த அன்பர்களுக்கு திருமண தடையும் தாமதமும் விலகும். கண்டிப்பா இந்த விசுவாச வருஷம் கண்டிப்பா வீட்டுல நிச்சயதார்த்தம் நடக்கும். வீட்டுல கெட்டி மேல ஓசை கேட்குமா? கெட்டி மேல ஓசை கேட்கும். இதை தவிர மகர ராசியை சேர்ந்த அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல வம்சம் விருத்தி இல்லாம இருந்துட்டு இருந்துச்சு. குழல் இனிது யாழ் இனிது எம்மக்கள் குரல் கேளார், குழந்தையோட அழுகுரல் கேட்காத வீடு வீடே அல்ல அப்படின்னு. என்னதான் பொருளாதாரம் இருக்கட்டும், என்னதான் கோடி கோடியா இருக்கட்டும், என்னதான் வேலைக்காரங்க இருக்கட்டும், எல்லாம் இருக்கட்டும், ஆனா குழந்தைங்களோட அழுகுரலும் குழந்தையோட சிரிப்பொலியும் கேட்கலன்னா அந்த வீடு வீடே இல்லைன்னு இருந்துகிட்டு இருந்த மகர ராசி என்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இதை தவிர குலதெய்வ வழிபாடு, நானும் ரொம்ப நாளா குலதெய்வ வழிபாடு போகணும்னு நினைக்கிறேன் சாமி, ஏதாவது ஒரு தடங்கள் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த விசுவாச வருஷம் குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எப்ப குலதெய்வம் நம்ம வீட்டுக்கு வருதோ அப்பதான் மற்ற இஷ்ட தெய்வங்கள் வரும். குலதெய்வம் வராத வரையிலும் வீட்டுல ஒரு சுபகாரியங்களும் நடக்காது. சுபகாரியங்கள் பண்ணலான்னு போனா ஏதாவது ஒரு தடைகளும் தாமதங்களும் வந்துட்டு இருக்கு. அப்ப அந்த தடைகளும் தாமதங்களும் விலகக்கூடியது இந்த விசுவாச வருஷம். அதே போல வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடுக்கு முயற்சி பண்றேன் சாமி, எனக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய மகர ராசிக்கு இந்த ராகு கேது பயிற்சி 26/4/2025 மாறக்கூடிய ராகு 2ஆம் இடத்துக்கு வராரு, கும்ப ராகுவா வராரு. வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு முயற்சி எடுக்கக்கூடியவங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அதே போல சிட்டிசன்ஷிப்பு, கிரீன் கார்டு, பிஆர், விசாக்கு முயற்சி பண்ணக்கூடிய அத்தனை மகர ராசியை சேர்ந்த மாணவ செல்வங்களுக்கும் சரி, உத்தியோகம் போகக்கூடிய இளைஞர்கள் இளைஞர்களுக்கும் சரி, கண்டிப்பா விசா, கிரீன் கார்டு, அதே போல பிஆர், சிட்டிசன்ஷிப் எல்லாமே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு மகர ராசிக்கு 3ஆம் இடத்துல முயற்சி ஸ்தானத்துல சுக்கிர பகவானும் புத பகவானும் உச்சம் பெற்ற சுக்கிர பகவானும் புத பகவான் நீச்சம் அடைஞ்சும் நீச்ச பங்க ராஜயோகம் இருக்காரு. எப்படி ரஜினிகாந்துக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிச்சோ அதே மாதிரி இந்த சின்னத்திரை பெரிய திரை கலைஞர்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குமா? மகர ராசிக்கு துலாம் அது மகர ராசிக்கு கிடைக்குமா? கிடைக்கும். ஏன்னா துலா ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் அவர் தான் சின்னத்திரை பெரிய திரை கலைஞருக்கு அதிபதி. அவர் மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்துல உச்சம் பெற்றிருக்காரு. கூட புத பகவான் நீச்சம் அடைஞ்சிருக்காரு. நீச்ச பங்க ராஜயோகம் இருக்காரு. கண்டிப்பா இந்த நீச்ச பங்க ராஜயோகம் உங்களுக்கு வேலை செய்யுமா? வேலை செய்யும். சரி, அரசியல்வாதிகளை பொறுத்த அளவுக்கு இந்த விசுவாச வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னாக்க, 4ஆம் இடத்துல சூரிய பகவான் உச்சம் பெற்றிருக்காரு. 4ஆம் இடம்ன்றது சுகஸ்தானம். கடந்த காலகட்டங்கள்ல அலைச்சலா இருந்துகிட்டே இருந்துச்சு. எந்த வேலையை தொட்டாலும் பிரச்சனை வந்துகிட்டே இருந்துச்சு. நம்ம கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாம இருந்துச்சு. அது எல்லாம் நிறைவேறக்கூடிய காலகட்டங்கள் இந்த விசுவாச வருஷம். அரசியல்வாதிகளை பொறுத்தளவுக்கு ஏற்றமான காலகட்டங்கள். வியாபாரிகளை பொறுத்தளவுக்கு இது ஏற்றமான காலகட்டமா? ஏற்றமான காலகட்டம். ஸோ மொத்தத்துல பார்க்கும்பொழுது மகர ராசி அன்பர்களுக்கு இந்த விசுவாச வருஷம் வெற்றிகரமான வருஷம். சரி, ஒரு சில பேருக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சுமநாதன் சரியில்லை அப்படின்னா யாரை வணங்கணும் அப்படின்னாக்க திருநள்ளாறு சென்று சனி பகவானை வணங்கணும். ஃபர்ஸ்ட் திருநள்ளாறு போயிட்டு நலகுளத்துல குளிச்சுட்டு, அதை தவிர ஒரு இரும்பு கடாயில 200 நல்லெண்ணெயை வாங்கிட்டு ஒரு 1 ரூபா காயினை போட்டுட்டு அதுல முகத்தை பார்த்துட்டு இடது கைக்கு பக்கத்துல நல களி தீர்த்த விநாயகர்ன்ற கோயில் இருக்கும். அந்த நல களி தீர்த்த விநாயகர் கோயில்ல அந்த இரும்பு கடாயை கொடுத்துட்டு நல களி தீர்த்த விநாயகரையும் பக்கத்திலே பைரவர் இருப்பார், பைரவரையும் வணங்கிட்டு நேரா உள்ளார போயிட்டு தாயாருக்கு ஒரு அர்ச்சனை, எம்பெருமான் ஈஸ்வரன் தர்பாரண்ய ஈஸ்வரருக்கு ஒரு அர்ச்சனை, சனி பகவானுக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வெளியில வரும்போது 11 எள் தீபம் போட்டுட்டு வந்துட்டு வெளியில வரும்போது ஒரு 11 பொட்டல சாப்பாடு வாங்கி கைகால் ஊனமுற்றவங்களுக்கு கொடுத்துட்டு வந்தோம்னாக்க வரக்கூடிய பிரச்சனையும் வந்த பிரச்சனையும் சூரியனை கண்ட பனி போல் விலகுமா? பனி போல் விலகும். மகர ராசியை பொறுத்த அளவுக்கு இந்த விசுவாச வருஷம் அதி அற்புதமான வருஷம்னு சொல்லலாமா? அதி அற்புதமான வருஷம்னு சொல்லலாம். நன்றி, நமஸ்காரம்.